வணக்கம் மக்களே, நடிகை விஜயை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் வாழ்க்கை நன்றாக அமைந்து விடாது என்பதற்கு உதாரணம் தான் நடிகைகளோட வாழ்க்கை. திரை அழகிகளாக ரசிகர்கள் மனதில் ஜொலித்தாலும் நிஜத்தில் அவர்கள் பலரோட வாழ்க்கை இருண்ட பக்கமாகவே இருக்கின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படி அழகியாக சினிமா துறையில் கொண்டாடப்பட்டு டாப் ஸ்டார்களுடன் நடித்த தமிழ் நடிகை காதல் கசப்பால் கடைசியில் எடுத்த பகீர் முடிவு மொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில் உறைய வச்சுச்சுன்னே சொல்லலாம். அந்த நடிகை தான் கோழி கூவுது படத்தில் நடித்த நடிகை விஜய் விஜி அவர்கள். கங்கை அமரன் இயக்குனராக அறிமுகமான படம் தான் கோழி கூவுது என்ற படம். இதில் நடிகர் பிரபு, சில்க் ஸ்மிதா ஆகியோரோட அறிமுக நடிகையாக நடித்தவர் தான் நடிகை விஜி அவர்கள். இந்த படத்தில் சுரேஷுக்கு ஜோடியாக நடிகை விஜி அவர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் இடம்பெற்றிருந்த ஏதோ மோகம்ன்ற பாடல் பட்டி தோட்டி எங்கும் ஹிட் அடிச்சிச்சுன்னே சொல்லலாம். விஜியும் அதுக்கப்புறம் ஹீரோயினாக நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு தென்னிந்திய மொழிகளில் பிரபு, ரஜினி, மோகன்லால்னு டாப் ஸ்டார்களுடன் சேர்ந்து நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாற்பதுக்கும் மேற்பட்ட படங்கள் நடித்ததுக்கப்புறம் ஹீரோயின் வாய்ப்பு குறைஞ்சிருச்சு. இதனால் கேரக்டர் ரோலில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக தான் ஒரு பாடலுக்கு ஆடுற வாய்ப்பு கிடச்சிருக்கு. அப்படி சரத்குமார் நடித்த சூரியன் படத்தில் லாலாக்கு டோல் டப்பிமா பாடலில் பிரபுதேவாவோட சேர்ந்து நடிகை விஜய் ஆடியிருப்பாங்க. இதுக்கப்புறமா விஜய் நடித்த பூவே உனக்காக படத்தில் மச்சினிச்சி வர நேரம் பாடலில் முரளியுடன் சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த பாடலில் ஆடும்போது தான் விஜிக்கு முதுகில் வலி ஏற்பட்டிருக்கு. இதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு சிகிச்சைக்கு போயிருக்காங்க. அங்கே தான் அவங்களோட முயல் முதல் துயரம் ஆரம்பிச்சிச்சுன்னே சொல்லலாம். முதுகு வலிக்காக நடந்த அறுவை சிகிச்சையில் தவறு நடந்திருக்கு. இதனால் கை கால் பாதிக்கப்பட்டு செயல் இழந்து வீல் சேரில் வாழ்க்கையை நகர்த்துற அளவுக்கு மாறிட்டாங்க. இதுக்கப்புறம் மருத்துவமனைக்கு எதிராக கேஸ் போட்டு தீர்ப்பு வழங்கினதுக்கப்புறம் நடிகை விஜி மறுபடியும் சில அறுவை சிகிச்சைகள் செஞ்சு உடல் நலத்தை மீட்டெடுத்திருக்காங்க. ஆனாலும் சினிமா வாய்ப்பு கிடைக்கல. நடிகை விஜியோட இந்த நிலைமையை தெரிஞ்ச நடிகர் விஜயகாந்த் அவர்கள் சிம்மாசனம் படத்தில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விஜிக்கு கடைசி படம் இதுதான். பதினேழு வயசில் தொடங்கிய தன்னோட சினிமா கரியரும் அவரோட மொத்த வாழ்க்கையும் முப்பத்தி நாலு வயதில் முடிவுக்கு வந்ததுன்னே சொல்லலாம். இரண்டாயிரம் ஆண்டு சென்னையில் இருக்க தன்னோட வீட்டில் தற்கொலை செஞ்சுக்கிட்டாங்க நடிகை விஜி அவர்கள். இந்த செய்தி தமிழ் திரையுலகத்தையே அதிர வச்சுச்சுன்னு சொல்லலாம். நடிகை விஜியோட மறைவுக்கு அவர் உடல்நலம்தான் காரணம்னு எல்லாரும் நினச்சிட்டு இருக்க நிலையில் உயிரிழக்கும் தருவாயில் அவர் விட்டு சென்ற ஒரு குறிப்பில் இடம்பெற்றிருந்த விஷயங்கள் அவரோட மரணத்துக்கான காரணத்தை தெரிய வச்சுச்சு. நடிகை விஜியோட மரணக்குறிப்பில் ரெண்டு விஷயங்கள் இருந்தன. அதில் ஒன்று காதல் குறித்த விஷயம். வீல் சேரில் முடங்கியதால் சினிமா வாய்ப்புகள் இல்லாத சமயத்தில் சீரியல் பக்கம் சென்றார்கள் நடிகை விஜி அவர்கள். ஒரு சில சீரியல்களில் நடித்த விஜி ஒரு சீரியல் இயக்குனரை காதல் செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த இயக்குனர் ஏற்கனவே திருமணமாகி குழந்தை இருப்பதை மறைச்சு அவரை ஏமாற்றியதால் விஜி தற்கொலை முடிவு எடுத்ததாக அந்த குறிப்பில் சொல்லப்பட்டிருந்துச்சு.
மேலும் அந்த இயக்குனர் தனது காதலை ஒப்புக்கொண்டதுக்கான ஆதாரத்தையும் தனது மரண குறிப்பில் விட்டு சென்றிருக்காங்க நடிகை விஜி அவர்கள். இதனால் அந்த இயக்குனரையும் அவரோட மனைவியும் போலீஸ் கைது செஞ்சு வழக்கு பதிஞ்சிருக்காங்க. ஆனால் சில வருடங்களேயே அவங்க வ வழக்கில் இருந்து விடுதலை ஆகியிருக்காங்க. கடைசி குறிப்பில் தெரிவித்த இரண்டாவது விஷயம், அப்போது தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதிக்கு விடுத்த கோரிக்கை ஒன்று. அதாவது இறந்த பின்பு தன்னோட உடலை கூராய்வு செய்யாமல் ஒப்படைக்க வேண்டும் என்று அப்போதைய தமிழக முதல்வருக்கு தனது கடைசி குறிப்பில் கோரிக்கை வைத்திருந்தார் நடிகை விஜி அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.